ஒரு காலகட்டங்கள நாட்டு நலனுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் தியானம் செய்யப்பட்டது இப்போது அரசியல் தியானம் தான் நடந்துகிட்டு இருக்கு காங்கிரஸ் தலைவரும் அதே போல ஒரு எத்தனையோடு போயிட்டேன் பிரகாஷ் கிட்டையும் காங்கிரஸ் தலைவர்கிட்டையும் நீங்கள் என்னத்தை எதிர்பார்க்க முடியும் முதல்ல இரண்டாவது இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காகவும் இந்த நாட்டுத்தினுடைய முன்னேற்றத்திற்காகவும் தான் பொதுமக்களுடைய முன்னேற்றத்திற்காக தான் இந்த உலக நன்மைக்காக தான் நம்முடைய பிரதமர் அவர்கள் தியானத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஏதோ இன்றைக்கு தியானத்தில் ஈடுபடலை அவர் தொடர்ந்து அவருடைய சிறுவயது முதல் ஆன்மீகத்தில் மிகவும் பற்று கொண்டவராக இருந்திருக்கிறார்கள் அப்பொழுது இந்திய ஒற்றுமை யாத்திரை கன்னியாகுமரியிலிருந்து தொடங்கியிருக்கிறார்கள் வருடம் கூட தேர்தல் முடிந்த பிறகு இமயமலையில் தன்னுடைய தியானத்தை செய்தார்கள் இன்றைக்கு இங்கு மூன்று நாட்களாக தன்னுடைய கடும் தவம் தியானம் ஒரு ரிஷி ஒரு முனிவர் போல ஒரு தன்னுடைய தியானத்தை நடத்தி கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து வாழ்த்து சொல்ல ஆரம்பித்தார் இந்தியா வெற்றி பெறுவது உறுதி நாங்கள் மட்டும் இல்லை இந்திய திருநாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மக்களும் மகிழ்ச்சி அடைந்துருக்கார்கள் அப்போ சில செய்திகள் வருது இந்திய கூட்டணிக்கு அவர் கூட்டத்துக்கு போகல என்று ஏன்னா இந்திய கூட்டணியினுடைய தோல்வியானது உறுதி ஒன்று இந்தி கூட்டணியினுடைய தோல்வி நிச்சயிக்கப்பட்ட ஒன்று இந்தி கூட்டணி வந்து அவங்க நூறு சீட்டு கூட தாண்டதே பெரிய ஒரு விஷயமாக தான் இருக்க போகிறது நீங்கள் வெளியே வைத்துக் கொள்ளுங்கள் இந்தி கூட்டணி ஏற்கனவே உடைஞ்சிச்சு அரவிந்த் கெஜ்ரிவால் நாளைக்கு செயலுக்கு போயிடுவார் மம்தா பானர்ஜி நான் வரல அப்படின்னு சொல்லியாச்சு ஸ்டாலினும் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறதா செய்திகள் வருகிறது அதனால் இந்தி கூட்டணியே ஒரு இல்லாத ஒரு கூட்டணியாக தான் நம்ம அவங்க தேர்தல் நேரத்தில் பார்ப்போம் எந்த அளவுக்கு அவர்கள் காலுக்கு ஒரு மூலையில் திரும்பிக் கொண்டு வந்ததை நாம் பார்த்தோம் இந்தி கூட்டணியால் இந்த நாட்டிற்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்க போகிறது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெறப்போகிறோம் இரட்டை இலக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜிக்கு நாங்கள் சமர்ப்பிக்க இருக்கிறோம் சாமானியன் மொழியை எதிர்பார்ப்பு என்னென்றா திருத்தி ஒரு முறை வெற்றி பெற்றால் இந்த பயணத்தை லட்சம் எல்லாத்தையும் கொடுப்பாரா வாய்ப்பு அதற்கு அடுத்தபடியாக கருப்பு படங்கள் வந்து மீட்கப்படுமா அந்த ரெண்களின் வந்து மிகப்பெரிய தோல்வியை பிஜேபி அரசாங்க பண்டித்துக்காக இருக்கிறது சாமானியனே சொல்றாங்க இது எல்லாமே அதாவது மீடியாக்களாலும் எதிர்கட்சிகளாலும் ஒரு கட்டவிழ்க்கப்பட்ட கட்டுக்கதை பிரதமர் எந்த நேரத்துலையும் பதினைஞ்சு லட்சம் ரூபாய் நாங்கள் கொடுக்கல அப்படின்றது சொல்ல கிடையாது இந்தி தெரியாத அவங்க இந்தி பதிக்கணும் யாராவது இதை பத்தி சொல்றாங்களோ அவர்கள் இந்தி கத்துக்கணும் அவர் பிரதமர் என்ன சொன்னார்ன்னு அவங்களுக்கு தெரியும் இரண்டாவது பத்தாண்டுகளில் தான் கருப்பு பணத்தை முடக்கி கருப்பு பணத்தினுடைய கருப்பு பணம் ஊழல் செய்தவர்கள்லாம் இன்றைக்கு சிறையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அது இந்த பத்தாண்டுகள் தான் இருக்குது அதனால நம்முடைய பிரதமர் அவர்கள் இது தொடக்கம் அடுத்த ஆட்சியில் ஊழல் என்பதே இல்லாமல் இருக்குது கருப்பு பணம் என்பதே இல்லாமல் இருக்கும் ஊழல் முற்றிலுமாக யாரார் ஊழல்வாதி செய்திருக்கிறார்கள் அவர்கள் ஜெயிலில் தான் இருப்பார்கள் கருப்பு எல்லாம் பயந்து போயிருக்கிறார்கள் இப்பொழுது கருப்பு பணத்திற்கு இந்தியாவில் இடமே இல்லை அதனால தான் டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் இன்றைக்கு சாதாரண மக்களையும் சென்று சேர்ந்திருக்குன்னா அது பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் முன்னே எடுத்த முன்ன நடவடிக்கைகளால் தான் நன்றி நன்றி தமிழ்நாட்டுல யார் முடியாதா வாள தாக்க முடியாது இங்க திரு கருணாநிதி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி गोरखपुरல இருந்தாரு உங்களுக்கு எல்லாம் தெரியும் இங்க நான் என்ன சொல்றேன் வேண்டிய பிரகாஷ் ராஜுக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம் பிரகாஷ் ராஜா ஒரு நடிகர் அது கர்நாடகா நடிகர் அவர் அங்க இருக்கிற கருத்துக்கள் சொல்றாரு அவருடைய கருத்துக்களை வந்து நாம் இங்கே வந்து ஒரு பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் என்னென்று தான் நான் பிரகாஷ்ராஜ் என்னப்ப சாதிச்சுருக்கிறேன் ஏதாவது மக்களுக்கு ஏதாவது நல்லா செஞ்சுருக்கிறாரா அதனால் பிரகாஷ்ராஜனுடைய கருத்துக்கள்லாம் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் அவரோட சினிமா கலைஞர் சினிமா கலைஞரை வந்து நம்ம ஒரு என்டர்டைன்மெண்ட் கலைஞராக பார்க்க வேண்டியது தான் மக்கள் பார்க்கணும் நன்றி அண்ணா